தொடர்ந்து வரும் திருவண்ணாமலை நாடாளுமன்ற தொகுதி பற்றி ஒரு அலசலில், தமிழ்நாட்டில் உள்ள முப்பத்தி ஒன்பது நாடாளுமன்ற தொகுதிகளில் பதினோராவது தொகுதியான திருவண்ணாமலை தொகுதியில் திருவண்ணாமலை, கீழ்பெண்ணாத்தூர், கலசப்பாக்கம், செங்கமான தனித்தொகுதி, திருப்பத்தூர் மாவட்டத்தின் ஜோலார்பேட்டை மற்றும் திருப்பத்தூர் ஆகிய ஆறு சட்டமன்ற தொகுதிகள் அடங்கியுள்ளது. திருவண்ணாமலை நாடாளுமன்ற தொகுதியின் வரலாறாக சற்றே பின்னோக்கி பார்த்தோமே என்றால், திருப்பத்தூர் மக்களவைத் தொகுதி இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு தொகுதி வரைமுறைக்கு பின்னர் திருவண்ணாமலை நாடாளுமன்ற தொகுதியாக மாற்றப்பட்டது. தொகுதி வரைமுறைக்கு முன்னர் வாணியம்பாடி, நாட்றாம்பள்ளி, தண்டராம்பட்டு ஆகிய சட்டமன்ற தொகுதிகள் இடம்பெற்றிருந்தன. திருப்பத்தூர் தொகுதியாக இருந்தபோது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு முதல் இரண்டாயிரத்தி நான்கு வரை பத்து முறை தேர்தல் நடைபெற்றுள்ளது. இத்தொகுதி திமுகவின் கோட்டை என்றுதான் சொல்ல வேண்டும். அதிகபட்சமாக ஏழு முறை திமுகவும் மூன்று முறை காங்கிரசும் இங்கே வெற்றி பெற்றுள்ளது. திமுகவின் ஜி கே சின்ராஜி கவுண்டர் என்பவர் திருப்பத்தூர் தொகுதியின் முதல் எம்பி ஆவார். திமுகவின் டி வேணுகோபால் நான்கு முறை இந்த தொகுதியின் எம்பியாக இருந்திருக்காரு. மேலும் திருவண்ணாமலை தொகுதியாக இரண்டாயிரத்தி ஒன்பதில் மாற்றப்பட்ட பின்னரும் அவரே இந்த தொகுதியின் முதல் எம்பியாக இருந்திருக்காரு. திருவண்ணாமலை தொகுதியாக மாற்றப்பட்ட பின்னர் நடைபெற்ற மூன்று தேர்தல்களில் திமுக இருமுறையும் அதிமுக ஒரே ஒரு முறையும் இந்த தொகுதியில் வென்றுள்ளது. இரண்டாயிரத்தி பத்தொன்பது பொதுத் தேர்தலில் திமுக சார்பாக போட்டியிட்ட சி என் அண்ணாதுரை ஐம்பத்தி எட்டு புள்ளி இருபத்தி ஓரு சதவீத வாக்குகளுடன் மொத்தம் ஆறு லட்சத்து அறுபத்தி ஆறாயிரத்து இருநூற்றி எழுபத்தி இரண்டு வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றார். இவரை எதிர்த்து அதிமுகவின் அக்ரி கிருஷ்ணமூர்த்தி மூன்று லட்சத்து அறுபத்தி இரண்டாயிரத்து எண்பத்தி ஐந்து வாக்குகளை பெற்றார். அமமுகவுக்கு முப்பத்தி எட்டாயிரத்து அறுநூற்று முப்பத்தி ஒன்பது வாக்குகளும், நாம் தமிழர் கட்சிக்கு இருபத்தி ஏழாயிரத்து ஐநூற்றி மூன்று வாக்குகளும், மக்கள் நீதி மையத்திற்கு பதினான்காயிரத்து அறுநூற்றி ஐம்பத்தி நான்கு வாக்குகளும் இந்த தொகுதியிலிருந்து கிடைத்தது. திருவண்ணாமலை தொகுதியை பொறுத்தவரை பெருமளவு கிராமப்புறங்களை கொண்ட தொகுதியின் முக்கிய அடையாளம் அருணாச்சலேஸ்வரர் கோயில். தென்னிந்தியாவின் ஐந்து முக்கிய சிவாலயங்களில் இதுவும் ஒன்று. இக்கோவிலில் நடைபெறும் கார்த்திகை தீபத் திருவிழா தமிழ்நாட்டின் மிகப்பெரிய பண்டிகைகளில் ஒன்றாகும். சாத்தனூர் அணை, செஞ்சிக்கோட்டை, ரமண மகரிஷி ஆசிரமம், விருப்பக்ஷா குகை, ஸ்கந்தாசிரமம், மமர குகை போன்றவை முக்கியமான இடங்களாகும். கிழக்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளையும் மலை சாதியினர் கணிசமாக உள்ள தொகுதியாக இது பார்க்கப்படுகிறது. இவர்களை தவிர்த்து ஆதி திராவிடர்கள், வன்னியர்கள், முதலியார் போன்றோர் கணிசமாக இந்த தொகுதியில இருக்காங்க.
ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் வெளியான இறுதி வாக்காளர் பட்டியல் படி திருவண்ணாமலை தொகுதியின் மொத்த வாக்காளர்களின் எண்ணிக்கை பதினைந்து புள்ளி இருபத்தி ஒரு லட்சம். இதில் ஆண்கள் மட்டுமே ஏழு புள்ளி நான்கு ஒன்பது லட்சம் பேர், பெண்கள் ஏழு புள்ளி ஏழு இரண்டு லட்சம் பேர். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் திருவண்ணாமலை தொகுதியில் களமிறங்கும் வேட்பாளர்களாக திமுகவின் சார்பாக சி என் அண்ணாதுரையும், அதிமுக சார்பாக கலியபெருமாளும், பாஜக சார்பாக அஸ்வத்தாமனும் களத்துல இருக்காங்க. திருவண்ணாமலை நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட ஆறு சட்டமன்ற தொகுதிகளுமே திமுக கைவசம் தான் இருக்கு. கடந்த முறை வெற்றி பெற்ற திமுகவின் சி என் அண்ணாதுரை மீண்டும் இந்த முறை களமிறக்கப்பட்டிருக்காரு. அதிமுக சார்பில் கலியபெருமாள், பாஜக சார்பில் அஸ்வத்தாமன், நாம் தமிழர் சார்பாக ரமேஷ் பாபு. ஒப்பீட்டளவில் திருவண்ணாமலை தேர்தல் களம் திமுகவுக்கே சாதகமாக இருக்கு. இரண்டாவது இடத்துக்கு அதிமுகவும் பாஜகவும் பலமான